தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு சமீபத்துல மதுரையில நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசின பேச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. முதல்வர் ஸ்டாலினை அங்கிள்னு சொன்னது, பாரதிய ஜனதா கட்சியையும் அதிமுகவையும் அடிமை கூட்டணின்னு சொன்னது, அந்த கூட்டணியில சேருவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு அவசியம் இல்லைன்னு சொல்லி தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை ரொம்ப வெளிப்படையா பேசினது மக்கள் மத்தியிலையும் அவருடைய தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் விஜய் அவர்கள். இந்த மாநாட்டுல 6லிருந்து 7 லட்சம் பேர் வரைக்கும் கூடுனதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த கூட்டம் அப்படியே வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளை திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி உட்பட இன்னும் சில அரசியல் விமர்சகர்களும் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு தவெக வந்து வளர்ந்திருக்கிறதா? யாருடைய கை வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஓங்கி இருக்கும்? யாருக்கு அதிகமான ஓட்டுக்கள் விழும்? யார் முதல்வராக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.